கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடல் ஆமைகள் இனப்பெருக்கம் செய்து முட்டையிடுவதற்காக கடற்கரை மணலிலே நீண்ட தூரம் சென்று மணலிலே ஓரடி ஆழத்திற்கு குழி பறித்து பல முட்டைகளை இட்டு மணலால் மூடிவிட்டு சென்று விடுகின்றன. அவை அடை காப்பதில்லை, முட்டையிட்ட இடங்களை பாதுகாப்பதும் இல்லை. முட்டைகள் எல்லாம் வெயிலிலே சூடேறி அதிலே குஞ்சு பொரிக்கும் காலம் வரும்போது ஒட்டு மொத்தமாக அநேக முட்டைகள் பொரித்து அதிலிருந்து குஞ்சுகள் வெளிவந்து சுற்றிலும் இருக்கிற மணலை தள்ளிவிட்டு அவை வெளியே வந்து கடலை நோக்கி நடக்க ஆரம்பிக்கின்றன. தாங்கள் போக வேண்டிய இடம் என்னதென்று கடலின் இரைச்சலை கொண்டு அவை அடையாளம் கண்டு கடலை நோக்கி நடக்க ஆரம்பிக்கின்றன. இப்படி ஒரே சமயத்திலே பல ஆயிரம் குஞ்சுகள் கடலை நோக்கி நடக்கின்றன. அப்பொழுது அந்த குஞ்சுகளை தின்பதற்கு ஏராளமான வல்லூறுகளும் நரிகளும் ஓநாய்களும் சில இடங்களிலே கரடிகளும் கூட வருகின்றன. கடல் ஆமைகள் கடலிலே தண்ணீரிலே கால் வைக்கும் வரை அவை நடந்து செல்லும் போதே அவற்றை இரையாக்கும் விலங்குகள் கொன்று தின்று விடுகின்றன. ஆனால் எப்படித்தான் கொன்றாலும் அதில் பத்து சதவீத ஆமைகளை மட்டும்தான் அவைகளால் தின்ன முடியும். இரவு பொழுதாக இருந்தால் மற்ற விலங்குகளின் தொந்தரவில்லை. அவை கடல் தண்ணீரிலே இறங்கின உடனே ஏதோ சொந்த வாழ்விடத்திற்கு வந்த அந்த திருப்தியிலே அப்படியே உள்ளே போய்விடுகின்றன. உள்ளே போன பிறகும் அவற்றுக்கு எதிரிகள் உண்டு. ஆனாலும் பரந்து விரிந்த கடலிலே அவை பிழைத்துக் கொள்கின்றன. ஒவ்வொரு ஆமையும் முன்னூறு வருடங்கள் இப்படி வாழ்கின்றன. ஒவ்வொரு வருடமும் அவைகள் முட்டையிடுகின்றன. ஒரு விலங்கியல் ஆராய்ச்சியாளர் சொல்லுகின்றார், மனித வாழ்க்கையும் இப்படித்தான் நிலையற்றதாக இருக்கிறது. நாம் பிறந்தது முதல் கடவுளை வந்து சேரும் வரை எத்தனை ஆபத்துக்களை எதிர்கொள்கிறோம். அப்படி பல ஆபத்துக்களை தாண்டித்தான் உயிர் பிழைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்மை சுற்றிலும் இந்த உலகத்திலும் என்ன நடக்கிறது என்பதை நாம் முழுமையாக புரிந்து கொள்ளும் முன்பதாக நாம் மரணத்தை சந்தித்து விடுகிறோம். ஒரு மனிதன் ஆயிரம் வருடங்கள் உயிரோடு இருந்து உலகத்திலே என்ன நடக்கிறது என்று ஆராய்ந்தாலும் அப்பொழுதும் இந்த உலகத்தை முழுமையாய் அவனால் அறிந்து கொள்ள முடியாது. அநேகருடைய வாழ்க்கை நம்பிக்கையற்றதாகவே முடிகிறது. பல தேடல்களை தேடிக்கொண்டே இருந்து தேடி அடைந்த பின்பும் மனது அடங்காமல் அநேகர் வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்ளாமல் மரணமடைந்து வருகிறோம். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. நாம் கடந்து செல்லும் பாதையிலே நம்மை காக்கின்றவர் ஒருவர் இருக்கிறார். நித்தியத்திலே பங்கடையும்படிக்கு நம்மை தெரிந்து கொண்டிருக்கின்றார். நாம் தேட வேண்டியது என்னதென்றும் செய்ய வேண்டியது என்னதென்றும் தேவகுமாரன் நமக்கு போதித்து நமக்கு நியமித்திருக்கிறார். யோவான் மூணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான்.
ரெண்டு தீமோத்தேயு நாலு பதினெட்டு, கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதாகாலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஒன்னு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். அவரை நீங்கள் காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள். இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையினால் நிறைந்ததுமாய் இருக்கிற சந்தோஷம் உள்ளவர்களாய் களி கூர்ந்து உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். நாம் நம்முடைய நம்பிக்கை, நாம் கர்த்தரிடத்தில் சேருவோம். அவர் நம்மை எல்லா தீமையினின்றும் ரட்சித்து தம்முடைய பரமராஜ்யத்தை அடையும்படிக்கு நம்மை காப்பாற்றுவார். நாம் இந்த உலகத்திலே ரட்சிப்பின் சந்தோஷம் என்ற ஒன்று கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவகுமாரனிடத்திலிருந்து மட்டுமே அதை பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறோம். அவருடைய பலத்த கைக்குள்ளே அடங்கி இருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.